ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன்னை தேடி 3 நபர்கள் வரப்போகின்றார்கள். அதில் ஒருவர் நீ உயிருக்கு உயிராக நேசித்த நபர். என்னை தேடி 3 நபரா? யாரப்பா அந்த நபர் என்று கேட்கின்றாய். நானே வாழ்க்கையில் பல அடிகள் பட்டு நொந்து நூலாகி உட்கார்ந்திருக்கின்றேன். என்னை தேடி ஏன் வர வேண்டும் என்று வாழ்க்கையை வெறுத்தது போல உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். யார் அந்த 3 நபர்? எதற்காக உன்னை தேடி அந்த நபர்கள் வர வேண்டும்? சொல்கின்றேன். நீ ஒருவரை வேண்டாம் என்று தூக்கி எறிந்து விட்டாய். உனக்கு மனதிற்கு மிகவும் பிடித்தவர், நீ ஒரு காலத்தில் உயிராக நேசித்தவர்தான். ஒரு சண்டை காரணமாக அவரை வேண்டாம் என்று தூக்கி எறிந்துவிட்டு இப்பொழுது அவரை மறக்கவும் முடியாமல், நினைக்காமல் இருக்கவும் முடியாமல் திரும்பும் பக்கமெல்லாம் அவர் முகமாகவும் இருக்கின்றது. இப்படி அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அவரை மறக்க முடியாமல். மறக்க வேண்டும், மறந்து விடுவேன் எளிதாக என்று நினைத்துத்தான் வேண்டாம் என்று கூறினாய். ஆனால் இன்று வரை மறக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். அவரை பற்றி கூறவே அவருடைய நண்பர்கள் இருவர் உன்னை தேடி வரப்போகின்றனர். அவரும் இப்படி உன்னை நினைத்து கஷ்டப்பட்டு அழுது கொண்டிருக்கின்றார். சில முட்டாள்தனமான காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார். முட்டாள்தனமான காரியங்கள் என்றால் கைகள் கீறுவது, கால்களில் கீறிக்கொள்வது என்ற காரியங்கள் செய்து கொண்டிருக்கின்றார். நீ இல்லாமல் அவர் இல்லை என்று அவர் அவர் நண்பர்களிடம் கூறியிருக்கின்றார். அதை கேட்டு பதறி போய்த்தான் அவர் நண்பர்கள் உன்னை தேடி இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் உன்னிடத்தில் வந்து சமாதானம் செய்ய முயற்சி செய்ய போகின்றார்கள். அவர்கள் கூறுவதை கேட்டு நீயும் மனமுடைய போகின்றாய். மனமுடைந்து கதறி அழ போகின்றாய். கல்லான உன் மனதும் கரைய போகின்றது. பஞ்சு போல மெழுகு போல கரைய போகின்றது உன் மனது. கரைந்த பின் உன்னுடைய நேசிப்பவரும் உன்னை நேசிப்பவரும் நீ உயிருக்கு உயிராக நேசிப்பவரும் அவர்களின் பின்னால் சற்று நேரம் கழித்து உன்னை தேடி வரப்போகின்றார். அவர் உன்னை தேடி வரும்பொழுது அவர் அழுது கொண்டே உன்னை இறுக பற்றி கொள்ளப் போகின்றார். நீயும் எதுவும் சொல்லாமல் அவரை பார்த்து கண்ணீர் வடிக்கப் போகின்றாய். அப்பொழுது ஒரு பாச போராட்டமே நடக்கப் போகின்றது. நாள் வெறுக்க முடியாத அந்த நபர், நீ நேசித்த அந்த நபரை பார்க்கும் பொழுது உன் மனமடையும் சந்தோஷத்திற்கும் அளவு இல்லாமல், உன் மனம் வலிக்கும் அளவு இல்லாமல், நீ எவ்வாறு எதிர்கொள்வது என்று தெரியாமல் தவித்து நிற்கப் போகின்றாய் ஒரு சிலை போல.
இவ்விஷயங்கள் அனைத்தும் சிறு வினாடியில் நடந்து முடிய போகின்றது. அதன் பிறகு நீ விரும்பிய துணையுடன் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.